ரஜினி சாருக்கும் தலைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பந்தம் இருக்கு. ஆஃப்டர் பில்லா பிஃபோர் பில்லா நீங்க கணக்கு எடுத்தீங்கனாலே தெரியும்.
ஸ்டில் அவங்களோட ஆக்டிங்கும் சரி, அந்த ஸ்டைல், அந்த ரஜினியோட ஸ்டைல், எங்க அப்பா வந்து சின்ன வயசுல சொல்லுவாங்க அவரோட ஸ்டைல் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு. பட் ஸ்டில் அந்த ஸ்டைல் அவங்க கீப் அப் பண்ணி அந்த எனர்ஜியோட ஆக்ட் பண்றதெல்லாம்.
பக்கத்து வீட்டுக்காரனே பொறாமைப்படுற உலகத்துல இந்த சினிமா புள்ள அதையும் எல்லாம் பல கதைகளும் தாண்டி பல வெற்றிகளையும் தோல்விகளையும் கடந்து வந்திருக்காருன்னா அதே பெரிய மிகப்பெரிய வெற்றி தான்.
இன்னைக்கு வந்து ஒரு இன்னைக்கு அவருக்கு என்ன ஏஜ் ஆகுது, ஒரு 75 ஆகுது. இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு ஆக்டர் நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். ஒரு 75 ஏஜில் வந்து ஒரு இன்னைக்கும் ஒரு உச்ச நடிகராக ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதுன்றது.
ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸும் கூட சில சம்டைம்ஸ் இப்போ நான் வந்து ரஜினி ஃபேன், ஃப்ரெண்டு ஒருத்தன் அஜித் ஃபேனாக இருப்பான், விஜய், அவங்க எங்களுக்குள்ளே சண்டை வரும். பட் சண்டை வரும், பட் நாங்கள் மறுபடியும் காம் ஆயிரும், அது வேற விஷயம்.
அவர் வந்து ஏஜ் அந்த மாதிரி விஷயமே கிடையாது. யங்ஸ்டர்ஸ் கூட அவர் அட்மையர் பண்றாரு. ஸோ
கூலியில எக்ஸ்பெக்டேஷனோட போய் பார்த்தீங்கன்னா சீரியஸா மேபி இருக்கலாம், கதை இருக்கலாம், நம்ம எக்ஸ்பெக்டேஷனும் போய் அது நம்ம எதிர்பார்த்ததை விட இல்லைனாலும் டிப்ரெஷன் ஆயிடும். ஸோ அதனால வந்து நான் தலைவருக்காக போறேன். அது நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ ரெண்டாவது பட்சம், கதை இருக்கோ கதை இல்லையோ.
ஒரே சூப்பர் ஸ்டார் தான் இந்தியாவுக்கு உலகம் முழுக்க நீங்க எங்க போனாலும் ரஜினி சார் மட்டும்தான் சூப்பர் ஸ்டார்.
அவரோட அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற இடத்த யாராலையுமே ஃபில் பண்ண முடியாது கண்டிப்பா. Because he still going upwards.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிவாஜி ராவா இருந்த ஒருத்தர் ரஜினிகாந்தா மாறி அதற்கப்புறம் சூப்பர் ஸ்டாராக ஒட்டுமொத்த கோலிவுட் மட்டும் இல்லாம இந்திய சினிமாவுக்கே ஒரு பில்லராக இருக்கிற SUPERSTAR RAJINIKANTH அவர்கள் தன்னுடைய திரைப்பயணத்தை தொடங்கி இந்த கூலி படத்தோட இந்த வருஷத்தோட ஒரு 50 வருடம் நிறைவாகிறது. இந்த சூப்பர் ஸ்டார் 50th year என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது தொடர்பானதுதான் இந்த ஒட்டுமொத்த ஒரு தொகுப்பு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
இப்பத்துல இருந்து நீங்க ரஜினி சாரோட ஃபேன் ஆனீங்க?
எனக்கெல்லாம் நினைவு தெரிஞ்சதுல இருந்து ரஜினி சார்
சூப்பர் ஸ்டார் தெரியுதோ அவரு ஃபேன் தான்.
அப்போ நினைவு தெரிஞ்ச வயசுல இருந்து.
எனக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்து நான் எனக்கு தெரிஞ்சனால சந்திரமுகில இருந்து சந்திரமுகி அந்த டைம்ல தான் நான் நினைவு தெரிஞ்சது.
ஓகே
பாபா சந்திரமுகி அதுல இருந்து தான் நான் ஃபேன் ஆனேன்.
ஓகே ஓகே.
அதுக்கு முன்னாடி படங்கள் பார்த்துருக்கேன், ஆனா எனக்கு அதுல இருந்து ரொம்ப கிரேஸ் ஆச்சு.
முதல்ல சூப்பர் ஸ்டாருக்கு வந்து அவருடைய 50வது ஆண்டு திரை வாழ்க்கையில தமிழ்நாடு தலை சோல்ஜர் டூர் சார்பாக, தலை ஃபேன் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
ஓ, நீங்க தலை ரசிகர்.
ஆமா,
Okay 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 okay. So ஒரு தலை ரசிகர், அது ஒரு ஸ்டேஜ்ல பேசும்போது கூட தலையும் கோட் பண்ணி பேசினார்ல, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஃபீல்?
ரஜினி சாருக்கும் தலைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பந்தம் இருக்கு. ஆஃப்டர் பில்லா பிஃபோர் பில்லா நீங்க கணக்கு எடுத்தீங்கனாலே தெரியும்.
ஓகே.
ஆஃப்டர் பில்லா பார்த்தீங்கன்னா தலையோட வேற மாதிரி ஒரு டார்க்காக இருக்கும். ஆனால் பில்லாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தலையோட ஸ்டைலு, மாசு டோட்டலி டிஃப்ரெண்ட்.
ம் ம்
ரஜினி சாரை மீட் பண்றதுக்கு முன்னே இருந்த அஜித் வேற, ரஜினி சாரை மீட் பண்ணதுக்கு அப்புறம் இருந்த தலை வேற. அஜித் இன்னைக்கு மிகப்பெரிய தலையா மாறி இருக்கார் சார். ஏக்காவா இருக்காருன்னா அதுக்கு ரஜினி சாரும் ஒரு சில அட்வைஸ் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். மேபி ரஜினி சார் அட்வைஸ் பண்றதுல பார்த்தீங்கன்னா என்னைக்குமே நல்லா தான் இருக்கும். அதுக்கு நிறைய உதாரணம் இருக்கு.
நான் மோஸ்ட்லி மூவிஸ்லாம் ரொம்ப பார்க்கக்கூடிய பர்சன் கிடையாது. ஆனால் நான் சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா ரஜினியோட மூவிஸ் நிறைய பார்ப்பாங்க. மோஸ்ட்லி எஸ்பெஷலி அவரோட சாங்ஸ் எல்லாம் நிறைய வீட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ நான் அப்போ அதுக்கப்புறம் மூவிஸ் ரொம்ப பார்க்கல. பட் ஸ்டில் இப்போ பார்க்கும்போது ஒரு 22-23 இயர்ஸ் அப்புறம் தான் நான் ரொம்ப ஹைலைட்டாக மூவிஸ் பற்றி கேட்கும் போதெல்லாம் இப்போவுமே அவரோட மூவிஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. அவருக்கு வந்து 50+ இயர்ஸ்க்கு அந்த ஃபீல்ட்லேயே அவர் வந்து இப்போவுமே அவ்வளோத்துக்கு ஆக்டிங்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சம் மூவிஸ்லாம் நான் வந்து ஜஸ்ட் பார்த்தப்போவும் பட் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அது ஒரு ஓல்டு ஃபீல்லாம் ரொம்பலாம் தெரில. ஸ்டில் அவங்களோட ஆக்டிங்கும் சரி, அந்த ஸ்டைல், அந்த ரஜினியோட ஸ்டைல் எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுல சொல்லுவாங்க அவரோட ஸ்டைல் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும் அப்படின்னு. பட் ஸ்டில் அந்த ஸ்டைல் அவங்க கீப் அப் பண்ணி அந்த எனர்ஜியோட ஆக்ட் பண்ணுறதெல்லாம் ஸ்பீக்கிங் ஸ்டைலே மற்ற ஆக்டர்ஸோட கொஞ்சம் டிஃப்ரெண்டாக நல்லா இருக்கும் உண்மையிலே. அது ஸ்டில் அவர் கீப் அப் பண்றாரு. அது அவருக்கு நேச்சுரலாக வரக்கூடியது அவரோட ஸ்டைலுங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் சம் ஆடிஷன்ஸ்க்கு அவர் வாக் பண்ற அந்த ஸ்டைல் கூட அது அவங்களோட நேச்சுரலாக அப்படியே அவங்களோட அந்த ஸ்டைல், அவரோட ஸ்டைல் வந்து வேற இன்னொருத்தரங்களால அட்மையர் பண்ண முடியாத விஷயம்.
சிறு வயதுலேருந்து போட்டி பொறாமை இருக்கிற இந்த உலகத்தில், பக்கத்து வீட்டுக்காரனே பொறாமைப்படுற உலகத்தில் இந்த சினிமா புள்ள அதையும் எல்லாம் பல கதைகளும் தாண்டி பல வெற்றிகளையும் தோல்விகளையும் கடந்து வந்திருக்காருன்னா அதே பெரிய மிகப்பெரிய வெற்றி தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே ஒரே சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த் தான். இன்னைக்கு வந்து இன்னைக்கு அவருக்கு என்ன ஏஜ் ஆகுது, ஒரு 75 ஆகுது. இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு ஆக்டர் நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். ஒரு 75 ஏஜில் வந்து ஒரு இன்னைக்கும் ஒரு உச்ச நடிகராக ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதுன்றது ரொம்ப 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 பெரிய விஷயம்.
அவரோட படங்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்னா எது, பிடிச்ச டயலாக்னா எது?
தலைவர் படம்னாலே எல்லாமே பிடிக்கும். ஃபிளாப்போ ஹிட்டோ தலைவர் படம் வந்தாலே போதும், அதுதான் அது எல்லாமே பிடிக்கும்.
ம்.
டயலாக் எல்லாமே, என்னோட ரிங்டோன்ல இருந்து வால்பேப்பர்ல இருந்து எல்லாமே தலைவர் தான்.
Okay okay.
நான் இன்னும் பச்சை மட்டும் தான் குத்தல, மற்றபடி தலைவர் ஃபேன் தான் நாங்கெல்லாம்.
அவரோட படம் பிடிக்கும்னா இந்த 16 வயதுல அவர் வில்லன் கேரக்டர்ல எந்த ஒரு ஃபர்ஸ்ட் எடுத்த ஒரு ஹீரோ ஆக்டரா வரவங்க வில்லனா பண்ணும்போது அவ்வளோ மிரட்டி இருப்பாரு.
ஆ
ஒரு மாதிரி புதுவிதமா இருக்கும் அந்த வில்லன்லேயே, அவ்வளோ டெரிஃபிக்காக இருக்கும் அந்த வில்லன் பண்ண ரோல். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பண்ணதில்லை அந்த ரோலுக்கு அவர் தான்ற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும், அது வித்தியாசமா இருக்கும்.
ஓகே.
அது வேற யாரும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
அதுல பிடிச்சிருக்கும். அவரு ரீப்ளேஸ் பண்ணி எந்த ஆக்டர் நடிக்கிற மாதிரி இருக்காது, கமலுக்கு ஈக்குவலா இருக்கும்.
ம் ம்.
நீங்க பாத்தீங்கன்னா அந்த வில்லன்ல அவ்வளோ நல்லா இருக்கும் ஓரளவுக்கு.
ரஜினி சாரோட படங்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான படம், பிடித்தமான டைலாக்னா எது?
ஒரே டைலாக் தான், ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் முடிக்கிறான். அருணாச்சலம் ரொம்ப நல்லா இருக்கும் படம்.
ஓகே.
பட் படமா பார்த்தீங்கன்னா பாஷா நல்லா இருக்கும்.
ஓ சூப்பர்.
அவர் மூவிஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய அந்த கோட்ஸ், அந்த கருத்தெல்லாம் இருக்குல்ல, அது ரியல் லைஃப்லயுமே யூஸ்ஃபுல்லானதுன்னு எனக்கு நிறைய தடவை சொல்லியிருக்காரு. அது அவரோட சம் டைலாக்ஸ் எல்லாம் சம்டைம்ஸ் எங்க அப்பா கூட நாங்கள் கன்வர்சேஷன்ல இருக்கும்போது அவர் ரஜினி ஒரு படத்துல இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாரு, அது வந்து உண்மையிலே ரியல் லைஃப்லயும் இருக்கும் அந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவரோட அந்த சேட் சுச்சுவேஷன்ல அவர் ஹேண்டில் பண்ற சம் டைலாக்ஸ் ஆகட்டும், அந்த மணி பத்தி பேசுற கொஞ்சம் விஷயம், அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி அந்த மூவிஸ்ல அவங்க யூஸ் பண்ற அந்த டைலாக்ஸ் எல்லாம் உண்மையில ரியல் லைஃப்லயே அது நடக்கிற விஷயம் தான். ரொம்ப ரியாலிட்டியா இருப்பாரு.
நம்ம பாஷா படத்தை சொல்கிற மாதிரி தான். நான் ஒரு தடவை சொன்னால் நான் 100 தடவை சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் ஆண்டவன் கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான், அப்புறம் கை விட்டுருவான், நல்லவங்களை சோதிப்பான். அந்த ஒரு டைலாக்லாம் ரொம்ப பஞ்ச் டைலாக்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் நாங்கள்லாம் அது ரொம்ப ரசித்து ஒரு இதெல்லாம். அது
இப்போ இருக்க ஜென்ரேஷன் பசங்களுக்கு, இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ், இப்போ அஜித், விஜய்னு சொல்லி இப்ப இருக்கிறவங்களெல்லாம் பிடிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி சூப்பர் ஸ்டாரை ஏன் பிடிச்சிருக்கு?
அவரோட கிரேஸ் தான், அவரோட ஸ்டைலே, வாக்கிங் ஸ்டைலே வித்தியாசமா இருக்கும்.
அவரோட அந்த மனசு, டைலாக் டெலிவரி,
அவருது கை சும்மா ஆக்ஷன்
ஓகே ஓகே.
பர்ஃபார்மன்ஸ்.
பண்ணுவாரு, அதிலே ஃபேன்ஸ் தான்.
அவர் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த 1 ஹவர் ஸ்டேஜ்ல பேசுனதே வந்து நமக்கு என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும். அது ஒரு மூவி மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும்.
ம்
அந்த அளவுக்கு அது அவர் பேசுவாரு. இப்போ அதே இது வந்து வேற யாரும் அந்த மாதிரிலாம் ஒரு ஸ்டாண்டப்பா நின்று பேச முடியாது. ஆனா அவர் பேசுவாரு. அந்த ஒரு கிரேஸ் அதுல இருந்து இருக்கு.
ம்.
ரெண்டாவது அவரை பார்த்தாலே ஒரு வைப், பாசிட்டிவ் வைப். அது ஆட்டோமேட்டிக்கா ஸ்க்ரீன்ல பார்த்தாலும் வரும், நேர்ல பார்த்தாலும் வரும்.
தலைவருடைய 50வது வருஷ திரையுலக அனுபவம் 50வது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறாரு. ஆரம்பமே அமக்கலமா இருக்கு.
ரஜினி சாரோட ஃபேனா நான் இந்த அளவுக்கு பைத்தியக்காரத்தனமா இந்த விஷயம்லாம் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்ன பண்ணியிருக்கீங்க நீங்க?
இந்த மாதிரி மூவிஸ் எடுக்கிறதுக்கு பொய் சொல்லிட்டு வர்றது, காசுக்காக வீட்டுல பொய் சொல்லிட்டு நான் அங்க போறேன் இங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லிட்டு வர்றது, அந்த மாதிரி.
வீட்டுல அப்பா அம்மா அடி வாங்குறது எல்லாம்.
ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸும் கூட சில சம்டைம்ஸ் இப்போ நான் வந்து ரஜினி ஃபேன், ஃப்ரெண்டு ஒருத்தன் அஜித் ஃபேனா இருப்பான், விஜய், அவங்க எங்களுக்குள்ளே சண்டை வரும். பட் சண்டை வரும், பட் நாங்கள் மறுபடியும் காம் ஆயிரும், அது வேற விஷயம். ஆனால் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். மற்றபடி கிரேஸ்னா அதான் சொல்றேனே, அவரோட டைலாக்ஸ் இந்த மாதிரி நாங்கள் வந்து பண்ணுவோம். அதே மாதிரி அவரோட சில ஸ்பீச் எல்லாம் வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அந்த மோட்டிவேட் எல்லாம் சம்டைம்ஸ் எனக்கு நான் டிப்ரெஷனாக இருக்கும் போதெல்லாம் அது எனக்கு நிறைய வாட்டி ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதுலேருந்து வெளில வரதுக்காக நிறைய வாட்டி ஹெல்ப்.
நான் ஒர்க் பண்ற இடத்துல அவ்வளோ ஹைப் அந்த மூவி பார்க்கணும். கூலி மூவிக்காக இப்போ எங்க ஒர்க் பிளேஸ்லேயே நிறைய பேர் வந்து ஆல்ரெடி ப்ரீ புக் பண்ணி அதுக்கு டிக்கெட் புக்ஸ் பண்ணணும், எனக்கு வந்து அந்த மூவி போகணும், அந்த அளவுக்கு ஹைப் வரும்போது எனக்கே கியூரியாசிட்டி ஆயிடுச்சு, அப்படியே அந்த மூவியில் என்ன இருக்கும் அப்படின்னு. அண்ட் ஃபர்தர் கொஞ்சம் மூவிஸ்லாம் நான் வந்து ட்ரெய்லர்ஸ், மூவிஸ், இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது கூட அவரோட அந்த ஸ்டைல் சீரியஸ்லி அவர் வந்து ஏஜ் அந்த மாதிரி விஷயமே கிடையாது, யங்ஸ்டர்ஸ் கூட அவர் அட்மையர் பண்றாரு. So it's amazing.
என்னன்னா ஃபர்ஸ்ட் ஷோ தான் ரஜினி சார் படம் வந்துச்சுனாவே நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து மேக்ஸிமம் ட்ரை வந்து ஃபர்ஸ்ட் ஷோக்கு தான் ட்ரை பண்ணுவோம். அதுக்கு என்னென்னலாம் எப்படிலாம் போய் சொல்லி டிக்கெட் வாங்கணுமோ ஃபர்ஸ்ட் ஷோக்கு, அதெல்லாம் நம்ம ஒரு ஃபன்னாக தான் அதெல்லாம் எப்படியாவது வாங்கி அந்த கூட்டத்தில் போய் உட்காந்து அந்த தேட்டரில் அந்த விஷுவல் சத்தம், அந்த ஆரவாரம், அது மத்தியில் அந்த படத்தை பார்க்குறதுன்றது அது ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். அது நம்மளுக்கு இப்போ தெரியாது. இன்னும் ஒரு ரஜினி சார் அவருடைய நடிப்பெல்லாம் முடிஞ்சு ஒரு 10-20 வருஷம் கழிச்சு அது ஒரு அமைதி வர பற்றி அதுக்கப்புறம் அந்த அந்த ஃபீல் நம்மளுக்கு இருக்கும்.
கூலி படத்துல என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க ப்ரோ?
கூலியில எக்ஸ்பெக்டேஷனோட போய் பார்த்தீங்கன்னா சீரியஸா மேபி இருக்கலாம், கதை இருக்கலாம். நம்ம எக்ஸ்பெக்டேஷனும் போய் அது நம்ம எதிர்பார்த்ததை விட இல்லைனாலும் டிப்ரெஷன் ஆயிடும். ஸோ அதனால வந்து நான் தலைவருக்காக போறேன். அது நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ ரெண்டாவது பட்சம், கதை இருக்கோ கதை இல்லையோ தலைவனுக்காக போறேன், அவ்வளவுதான். ரொம்ப நாள் கழிச்சு வேற அவர் கொஞ்சம் ஆக்ஷன் பிளாக்கா இறங்கியிருக்காரு. ஸோ அதனாலேயே மெயின் அதுதான்.
மறுபடியும் ரஜினியும் கமலையும் ஒரே ஃப்ரேம்ல பார்க்கணுன்ற ஆசை இருக்கா உங்களுக்கு?
இருக்கு, அது கண்டிப்பா இல்லாம அது இருக்கு.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா 100% இருக்கு, 200% இருக்கு.
Okay okay.
செம்மையா இருக்கும்.
ஆமா, ரெண்டுமே ரெண்டு ஜாம்பவான்கள். அது ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சளைச்சது இல்லை, அதனால அது ஈகரா இருக்கும்.
ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ் வேற, அது இல்லாம ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கும்.
எங்க ஜென்ரேஷன் நாங்க பார்த்தது இல்லை, பார்த்துருக்கோம், பழைய படம் பார்த்துருக்கோம், கரண்டா பார்த்தது இல்லை. ஸோ இதுக்கப்புறம் கரண்டா வந்து
இப்போ வந்தா நல்லா இருக்கும்.
எல்சியூல பாசிபிள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதான் கேமியோ இருக்குன்னு இருக்காங்க, வந்தா தேட்டர் தான்.
எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. எல்சியூ இருக்கலாம், பட் அதுல கமலோட கேமியோ இருக்குமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. மற்றபடி எல்சியூ இருக்க சான்ஸ் இருக்கு.
இந்த 50th இயர்ல உங்க தலைவருக்கு என்ன சொல்லிக்கணும்னு நினைக்கிறீங்க? கேமரா பார்த்து சொல்லலாம்.
தலைவருக்கு நாங்க சொல்றது என்னன்னா, இந்த 50 வருஷம் இல்லை, இதுக்கப்புறமும் அவர் நடிக்கணும். அது மாதிரி ஹெல்த்தியா இருக்கணும். இன்னமும் எங்க கூட என்டர்டெயின் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும். அவ்வளவுதான், இதுதான் நாங்க ப்ரே பண்றோம்.
அவர் இந்த 50 வருஷமா படம் பண்ணியிருக்காரு, இன்னமும் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ ஹெல்த் வேற சரியில்லைன்றாங்க, ஆனாலும் அவர் படம் பண்ணிட்டே இருக்கணும், அதான் எனக்கு ஆசை.
இல்ல இல்ல, இப்ப ஆக்சுவலி நல்லா தான் இருக்காரு.
அது ஓகே தான், சரியா ரெக்கவர் ஆயிட்டேன்றாங்க, ஆனா படம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுதான் ஆசை.
ஓகே ஓகே,
ரஜினி சார், இதை நீங்க பார்க்கும்போது நிச்சயமா ஒரு அஜித் ரசிகருக்கான வேண்டுகோளா வைக்கிறேன். உங்க ஃபேன்ஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, இந்த மண்சோறு சாப்பிடுறது, இந்த பால் அபிஷேகம் பண்றதெல்லாம் தவிர்த்துட்டு அன்னைய நாள்ல தியேட்டர்ல பாத்தீங்கன்னா எவ்வளோ பேர் வாசல்ல இல்லாதவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு காலையில உணவோ இல்ல ஏதோ ஒரு அன்னதானமோ செஞ்சு உங்க ஃபேன்ஸ்க்கு நீங்க ஒரு முன்னுதாரணமா, ஏன்னா உங்களை பார்த்து தான் நாங்களாம் வந்தோம், அதுக்காக சொல்றோம்.
அவருக்கான விஷஸ்.
தமிழ் சினிமாவின் இன்றும் என்றும் எப்போதும் ஒரே சூப்பர் ஸ்டார் தான் அது ரஜினி சார் தான். அது எத்தனை பின்பம் வந்தாலும் உடைக்க முடியாது, உடைக்கவும் முடியாது. ஏன்னா ஒரே சூப்பர் ஸ்டார் தான் இந்தியாக்கள் உலகம் முழுக்க நீங்க எங்க போனாலும் ரஜினி சார் மட்டும்தான் super star. I love you super star. 50th year wishes sir. Thank you so much.
ஒரு சில விஷயத்துல தலைவரை எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ரஜினி சார் வந்து எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, அது வந்து நடக்கல. சரி, திரையுலகிலேயாவது இப்போ 50 வருஷத்தை கடந்திருக்காரு. இன்னும் 100 வருஷத்தை கடந்து அவர் நல்லபடியா படத்துல திரை படத்துல ஜொலிக்கணும்னு ஆசை.
அவர் இன்னொரு 50 ஆண்டு 50 வருஷமாக சினிமா துறையில் வந்திருக்கார்.
இந்த 50வது வருஷம்.
இன்னும் 100 வருடம் கூட வந்தாலும் ரசிகர்கள் சில ரசிகர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கார்கள். அதனால மேலும் மேலும் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள் தெரிவித்துக்.
ஸ்டில் ரஜினி சார் வந்து அவரோட மேக்ஸிமம் பொட்டன்ஷியல் இன்னுமே லீடிங்ல ஆக்டிங் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு. அவரோட அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற இடத்த யாராலையுமே ஃபில் பண்ண முடியாது கண்டிப்பா. Because he still going upwards.
Rajini sir பிறநாளில் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்துடனும் சந்தோஷத்துடனும் ரொம்ப மகிழ்ச்சியாக 100 வயதை தாண்டியும் ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் வாழணும். உங்களுடைய தீவிர ஃபேன், தீவிர ரசிகன் நான். ஸோ என்னுடைய விஷஸ் வந்து உங்களுக்கு கூடுதலாக ஒரு பலம் சேர்க்கும்.